கருப்பு துணிக்காரு எத்தனை போலீஸ், அது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் ஊரை சுற்றி ஊரில் உள்ள ஊரில் உள்ள போக முடியுமா? அவனுக்கு பயம் இருக்குறாங்க. எத்தனை நாளும் காட்டுக்குள்ள இருந்தாலும் பயம் இருக்குதுல்ல.
ஆனா அவரும் தப்பா பண்ணிட்டோன்றதை நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை இல்லை வீரப்பன் இல்லை இல்லை வீரப்பன் தப்பா நினைச்சா கையை தொட மாட்டேன் மேடம்.
இல்ல, இந்த மாதிரி பண்ணிட்ட பிறகு
இவன் துரோகி இந்த மாதிரி பொண்ணை கூட்டிட்டு போய் ஒரு நாள் உயிர் போச்சு. நீ அவன் தப்பு பண்ணதுக்கு தப்பு பண்ணது நான் ஆம்பளை, என்னை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணு, ஒரு ஆம்பளை பண்ண அரெஸ்ட் பண்ணு, பொம்பளை கூட்டிட்டு திடீர்னு என்னோட அப்போல ஒரு ஆஃபீஸ்காரனா நீ? அவன் என்ன பண்ண, என்ன ஆணையிட்டாளா கொலை பண்ணாளா? பொம்பளை கூட்டிட்டு போய் தெரியறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம்? உனக்கு சட்டம் அப்படியா? அந்த வெடித்த மேடம் மீதெல்லாம் உனக்கு எதுவும் இல்லை.
இல்ல, அவர் எல்லார்கிட்டயுமே ஒரு அக்கா தங்கச்சி மாதிரிதான் பழகி இருக்காரு. இவங்க கிட்டயும் அப்படிதான் பழகி இருக்காரா? அர்ஜுனன் போய் ஏதோ தப்பா சொல்லியிருக்காருன்னு தான் தோணுது இங்க.
ஆ இல்லை இல்லை அது உண்மை உண்மை மேடம். வீரப்பனாகட்டும் டிஎப் ஆகட்டும், ஒரு பெண்ணுங்களை வந்து ஒரு ஆசைப்பட்டு கெடுக்கிறத பண்ணுற எண்ணங்களே வரவே வராது. டிஎப்பும் அப்படியே, வீரப்பனும் அப்படி. வீரப்பனோட குணமும் தெரியும், டிஎப்பனோட.